இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வார ராசி பலன் இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்துடலாம். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா அதிகமாக உண்ணும் உங்கள் பழக்கம் மாறணும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களது இந்த கெட்ட பழக்கத்தினால நீங்கள் பல இன்னல்களுக்கு ஆளாவீங்க. நீங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்ளணும். குறைவாக சாப்பிட, அதற்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்வதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். இந்த வாரத்தில் ரெண்டாம் பாதியில் உங்களுக்கு சில பெரிய நிதி நன்மைகள் கிடைக்கும். அதனால் புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க திட்டம் போடுவீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் புதிய பொருட்களை வாங்குவதில் மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த வாரம் எந்த ஒரு குடும்ப உறுப்பினரையும் கண்மூடித்தனமாக நம்புறதும் உங்களின் எந்த ரகசியத்தையும் அவங்களுக்கு தெரியப்படுத்துறதும் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் ஒவ்வொருவருக்கும் அவர்களால் முடிந்த அளவு மட்டுமே சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் இமேஜ் கெட்டு போயிடும். இந்த வாரம் சனி சந்திரன் அஞ்சாவது வீட்டில் இருக்குது. பணியிடத்தில் உங்கள் விருப்பப்படி சில சாதகமான மாற்றங்களை பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருந்த உத்தி அல்லது திட்டம் வெற்றி அடையும் பட்சத்தில் நீங்கள் மற்றவங்கள்ட்ட இருந்து வெளிப்படையான பாராட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலம் நீங்கள் அலுவலகத்தில் வித்தியாசமான செல்வாக்கை உருவாக்க முடியும். அதனால இப்போ எல்லோரும் உங்களுடன் பேசுவதில் ஆர்வம் காட்டுவாங்க. இந்த வாரம் பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் தொழில் சம்பந்தமாக குடும்பம் மற்றும் உறவுகளிடம் இருந்து கூடுதல் அழுத்தத்தை எதிர்கொள்வாங்க. இதனால் உங்கள் கல்வியில் கவனம் செலுத்த முடியாது. இந்த சூழ்நிலையில் உங்கள் தொழிலை நீங்கள் தேர்வு செய்யணும். எந்தவித அழுத்தத்திலும் நீங்கள் எந்த முடிவையும் எடுக்க வேணாம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறங்க. இதை நீங்களே புரிஞ்சுக்கிறணும். தேவைப்பட்ட அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு இதை பற்றி சொல்லுங்கள். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பார்க்கவாய நமகன்னு தினமும் இருபத்தி நாலு முறை ஜபிக்கணும்.
வார தொடக்கத்திலேயே உணர்ச்சி வசப்பட்டு தான் இருக்கிறீங்க. பதட்டம் இருக்கும், பேச்சில் வெளிப்படும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை செய்யணும். நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். தொண்டு நடவடிக்கைகள் ஆறுதல் அளிக்கும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெறலாம். வார நடுப்பகுதியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. பொறுமையோடு இருக்கணும். நன்மை தீமை ரெண்டும் கலந்து தான் இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். கடினமான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறணும். உங்கள் முயற்சி மற்றும் சிறப்பான திட்டமிடுதலின் மூலம் உங்கள் இலக்குகளை அடையலாம். வார இறுதி நாட்கள் சவால்கள் நிறைஞ்சிருக்கும். உங்கள் வளர்ச்சியில் தடைகளை சந்திப்பீங்க. உங்கள் இலக்குகள் நோக்கி செயல்படணும். பெரிய அளவில் சிந்தனையை ஏற்படுத்தி விரும்பிய பலனை அடையணும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக உங்கள் செயல்களை செய்வது கடினமாக இருக்கும்.
அமைதியின்மையாக இருப்பீங்க. இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். முப்பதாம் தேதி வார இறுதியில் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் இல்லை. எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்னாடி அதன் விளைவை நன்றாக யோசிக்கணும். யார்ட்டனாச்சும் பேசையில் பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்கணும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சோதனைகள் சாதனைகளாக மாறும் வாரம். ஆறாம் இட ராகுவால் வேலையை விட்டு விடலாமா என்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா உச்ச சுக்கிரனால் சாதகமான சூழ்நிலைகள் அமைஞ்சு வேலையை விட வேண்டிய நிலை நீங்கும். உத்தியோகத்தில் நல்ல பேரெல்லாம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை முயற்சி கைகூடும். வியாபாரிகளுக்கு தொழிலில் நிலவிய தடை தாமதங்கள் எல்லாம் அகலும். நண்பர்களின் ஆதரவால் முக்கிய சில பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். பூர்வீகம் தொடர்பான தடைப்பட்ட சில செயல்கள் நிறைவடையும். வீடு மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம் என பல்வேறு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்திப்பீங்க. கடன் பெற்று நகை அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீங்க. வீடு வாகனம் போன்ற சுப செலவும் ஏற்படலாம். சுக்கிரன் அஷ்டாதிபதியாக சூரியன் ராகுவுடன் சேர்க்கை பெறுவதால் பொருளாதார நெருக்கடி மிகுதியாக இருக்கும். வரவிற்கு மீறிய செலவுகள் உண்டாகும். கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை இதிலெல்லாம் வைத்திய செலவு உருவாகும். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வழிபடணும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரம் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாரம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் பணியிடத்துக்கு இடையே சரியான சமநிலை பராமரிப்பதில் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சந்திரன் லக்னத்திலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் இருக்குது. இதுவரை பணப்பிரச்சனையை எதிர்கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் கவலைப்படாமல் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். இதற்கு உங்கள் நண்பர்கள், நெருங்கியவர்கள் அல்லது பெரியவர்கள்ட்ட கூட விவாதித்து எந்த முக்கிய முடிவையும் எடுக்கலாம். இந்த வாரம் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில் வரவிருக்கும் பாதகமான சூழ்நிலையை பற்றி சிந்திச்சு எதிர்பார்ப்பதன் மூலம் கவலைப்படுவதற்கு பதிலாக அவற்றிற்கு உங்களை தயார்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த ராசிக்காரவங்க இந்த வாரம் வேலையிலிருந்து விடுப்பு எடுத்து தங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் வீட்டில் திரைப்படம் அல்லது போட்டி பார்க்க விரும்புவாங்க. இதை செய்வதன் மூலம் வீட்டில் உள்ளவர்கள்ட்ட அன்பு அதிகரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஆனால் இது பணியிடத்தில் உங்கள் இமேஜை பாதிக்கும். சில தொழில்முறை கல்வியை பெற விரும்பும் மாணவர்களுக்கு இந்த நேரம் பொதுவாக ரொம்ப சாதகமாக இருக்கும். இதனுடன் அவங்க பல வாய்ப்புகளை பெறுவாங்க. அவர்களின் கல்வியில் சில நல்ல செயல்திறனை கெடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் நேரத்தை முழுமையாக பயன்படுத்தணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் இருபத்தி ஏழு முறை ஓம் பௌமாய நமகன்னு சொல்லணும்.
வார தொடக்கத்திலேயே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான நாள். தடைகளை எளிதாக சமாளிப்பீங்க. சிறிது அனுசரித்து நடந்தால் எல்லாம் சிறப்பாக அமையும். உங்கள் லட்சியத்தை நிறைவேற்றி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம்.
இன்றைய சூழ்நிலை உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இருபத்தாறாம் தேதி கடினமான பணிகளை கூட எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. வார இறுதி நாட்களில் வருத்தத்துடன் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். அமைதியாக இருங்க. சமாளித்து அமைதியாக இருக்கணும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்கள் வளர்ச்சியில் தடைகள் இருக்கும். வெற்றி பெறுவதற்கு திட்டமிடணும். பதட்டம் இல்லாமல் கட்டுப்பாட்டுடன் உங்கள் செயல்களை செய்யணும். மேலும் உங்கள் வளர்ச்சியில் சில தடைகள் இருக்கிறனால உறுதியும் ஈடுபாடும் தடைகளை வெற்றிப்படிகளாக்கும். முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா விருப்பமான பலன்கள் இல்லை. உங்கள் அன்றாட செயல்களை திறம்பட செய்வதை கடினமாக உணர்வீங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. அமைதியாக இருக்கணும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறை தீரும் வாரமாக இந்த வாரம் அமையும். ராசிக்கு அஞ்சில் ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுது. பூர்வீகம், குலதெய்வம், குழந்தைகள் தொடர்பான சில நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். செயற்கை கருத்தரிப்பு கண்டிப்பாக வெற்றி தரும். அதிர்ஷ்ட பொருள், பணம், பங்குச்சந்தை ஆதாயம், இதனால் எதிர்பாராத பணவரவு ஏற்படும். கௌரவ பதவியெல்லாம் கிடைக்கும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்களால் அனுகூலமான பலன் உண்டாகும். நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சிலர் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்பிருக்கு. சிலர் புதிய தொழில் கிளைகள், கூட்டு தொழில் துவங்கலாம். தம்பதிகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த தம்பதிகள் மீண்டும் கூடி மகிழ்வீங்க. ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடன் கட்டுக்குள் இருக்கும். அஞ்சுல சுக்கிரன் ராகு சேர்க்கை புதிய எதிர்பார்ப்பின் நட்பை உருவாக்கும். சிலருக்கு வாழ்க்கையை வளமாக்கும் காதலாக அது அமையும். சிலருக்கு கிடைக்கும் நட்பு வாழ்க்கை சீரழிக்கும் விதமாக அமையும் என்பதால் காதல் விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். மேலும் வளம் பெற காக்கைக்கு எள் கலந்த சாதம் மற்றும் தண்ணீர் வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறு சிறு உடல் உபாதைகள் தவிர பெரிய நோய்கள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதேனும் பருவகால நோய் ஏற்பட்டால் வீட்டிலேயே சிகிச்சை அளிக்க வேணாம் அப்படின்னு மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை உட்கொள்ள வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த வாரம் எந்த முதலீட்டிலும் நீங்கள் நினைச்ச அளவுக்கு லாபம் கிடைக்காது. ஆனால் இந்த லாபம் உங்களுக்கு அதிக அளவில் திருப்தியை தரும். மேலும் அதன் உதவியுடன் உங்கள் தொழிலில் முதலீடு செய்ய முடிவு செய்ய முடியும். சந்திரன் ராசிக்கு சம்பந்தமாக மூன்றாவது வீட்டில் சனி இருக்குது. சந்திரன் ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் வியாழன் இருக்குது. சரியான யுக்தியை கடைபிடிச்சிங்கன்னா செல்வத்தை விரைவில் ரெட்டி பார்க்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள்ட்ட உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையே தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சைக்குரிய விஷயங்களை பற்றி விவாதிப்பதை தவிர்க்கணும். அதனால் இப்போ அவற்றை தீர்ப்பதற்கு பதிலாக அவங்கள்ட்ட விலகி இருப்பது உங்கள் நலனுக்கு நன்மை பயக்கும். வேலையில் முந்தைய வேலையை முடிப்பதில் ஏதேனும் தடைகளை எதிர்கொண்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் அதை ரொம்ப ஈஸியாக சமாளித்து வெற்றிகரமாக முடிக்க முடியும். இது உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவங்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைப்பதன் மூலம் நீங்கள் அதிலிருந்து விலக முடியும். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. ஏன்னா தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவாங்க. அதன் மூலம் வெற்றியும் பெறுவாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரிம் பிரகஸ்பதியே நமகன்னு தினமும் இருபத்தி ஓரு முறை ஜெபிக்கணும்.
தனுசு ராசி என்பவர்களுக்கு வார தொடக்கமே சாதகமான நாள். நீங்கள் வார்த்தை மூலம் நெருக்கமானவர்களிடம் இதயத்தில் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் இருப்பீங்க. சீராக இருக்கும். உங்களிடம் நேர்மறை எண்ணம் இருக்கும். திறமையாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காண்பீங்க. இருபத்தாறாம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைஞ்சிருக்கும். சிறந்த ஆற்றலுடன் இருப்பீங்க. இருபத்தி ஏழாம் தேதி உங்கள் இலக்குகளை அடைய வெற்றி காண் வெற்றிப்படியில் போவீங்க. முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரும். நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீங்க. வார இறுதி நாட்களில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நம்பிக்கையான வாய்ப்புகள் கிடைக்கும். உறுதியுடன் இருப்பீங்க. இன்றைய நாளில் அனுகூலம் சற்று குறைஞ்சிருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறணும். எதையோ இழந்தது போல் இருக்கிறீங்க. முப்பதாம் தேதி சாதகமான பலன்கள் இல்லை. இன்று கவலைகள் நிறைஞ்சிருக்கும். எச்சரிக்கையோடு இருக்கணும். நடக்கும் சம்பவங்கள் லேசாக எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதும் தடைகளை சமாளிக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. ராசிக்கு நாலில் பாக்கிய அதிபதி சூரியன் ராகுவுடன் உச்சம் பெற்று ஆறு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனுடன் சேர்க்கை செஞ்சு ஆறு ஒம்பது சேர்க்கை பெறுது. உத்தியோக ரீதியான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வேலை, தொழில், உத்தியோகம் இதிலெல்லாம் மாற்றம் உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் வரலாம். தந்தைக்கு நோய், கடன், எதிரி தொல்லை உருவாகலாம். அல்லது ஜாதகர் கடன் பெற்று சொத்து வாங்குவீங்க. அல்லது முன்னோர்களின் பரம்பரை வியாதிகள் உருவாகலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். உடல் நலனில் கவனமும் அக்கறையும் தேவை. தாய் மாமனால் செலவும் அதற்காக கடன் வாங்கும் அவசியமும் ஏற்படும். பெண்கள் யாருக்கும் நகை இரவல் கொடுக்க வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். சுப செய்திகள், சுபவிரயங்கள் ஏற்படும். வீட்டில் பெண் குழந்தைகளுக்கு காதணி விழா, பூப்புனித நீராட்டு விழா, திருமணம், குழந்தை பேறு போன்ற சுபமங்கள நிகழ்வுகள் நடக்கும். பெண்கள் அழகு ஆடம்பர பொருட்களுக்கு அதிகம் செலவிடுவீங்க. ஆஞ்சநேயரை பதினோரு முறை வலம் வந்து வழிபட நோய், எதிரி, கடன் பாதிப்பெல்லாம் விலகும். இதுவரை அந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.